அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எந்த ஒரு அறிவியல் சயின்ஸும், அதாவது அந்த காலத்தில் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட், எக்யூப்மெண்ட்ஸ், ஃப்ளைட்ஸ், ராக்கெட்ஸ் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ அந்த காலத்தில் 1500 வருடங்களுக்கு முன்னதாக இப்போது இறைவன் வந்து அந்த தன்னுடைய வசனத்தில் வந்து சொல்லி காட்டும் பொழுது, அந்த வசனத்தில் அப்போது எப்படி இருக்கும் வானத்துக்கு மேலே போகும் பொழுது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வசனத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, இறைவன் யாருக்கு நேர்வழி காட்டுறான், அவங்கள எப்படி வச்சிருக்கிறான், யாரை எல்லாம் நேர்வழி கெடுக்கிறான், அவங்கள எப்படி வச்சிருக்கிறான், அவங்களுடைய உள்ளத்துக்கும் இவங்களுடைய உள்ளத்துக்கும் டிஃப்ரெண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இறைவன் இந்த வசனத்தை சொல்லி காட்டும் பொழுது, நாம் யாரை வந்து நேர்வழி காட்ட நாடுகிறோமோ அவருடைய உள்ளத்தை விசாலமாக்குகிறோம், தீனுல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக விசாலமாக்குகிறோம். யாரை நாம் நேர்வழி கெடுக்க நாடுகிறோமோ அவருடைய உள்ளத்தை வானத்தில் ஏறுபவனுடைய உள்ளத்தை போல இறுகி சுருங்கும்படி ஆக்கிவிடுகிறோம் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க இந்த வசனத்தினால. அப்போ இன்னைக்கு நம்ம வானத்துல போகக்கூடிய, ராக்கெட்ல போகக்கூடிய, மற்ற இதில் போகக்கூடியவங்க வந்து போயிட்டு அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்ல போகும் பொழுது பேசிக்காக வந்து இது எல்லாருக்குமே தெரியும், இன்சஃபிஷியன்ட் ஆஃப் ஏர், அதே போல் கிராவிடேஷன் கம்மியாகிறது. அப்போ இது வந்து வானத்துக்கு போகும் பொழுது மேலே ஏற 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 ஆல்டிடியூட் கூட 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 என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், அங்கே வந்து கிராவிடேஷன் ஃபோர்ஸ் கம்மியாகும், அதே போல் ஆக்சிஜன் கம்மியாகும் போகும்பொழுது இருதயத்தினுடைய அந்த இறுக்கம் வந்து அதிகமாகும். அதே போல் என்ன ஆகும்னு சொன்னால் அதனுடைய அளவு அப்படி சுருங்கும். இது வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. இப்போ இதை வந்து எந்த ஒரு சயின்ஸும் இல்லாத நேரத்தில், எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் எக்யூப்மெண்ட்ஸும் இல்லாத நேரத்தில் சொல்லப்பட்ட விஷயம். அப்போ எந்த அளவுக்கு இதை நம்ம தாக்கத்தை ஏற்படுத்த நம்முடைய ஈமான்ல அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு இறைவன் மேல் கொண்டு இருக்கக்கூடிய அச்சத்தை நம்ம அதிகப்படுத்தி நம்முடைய இறை நெருக்கத்தை அதிகப்படுத்தணும். அல்லாஹ் அதற்கு கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.